Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம சேனலில் வீடியோஸ் பார்த்து. சரி, அதனால தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான க்யூட்டான பிஎல் சீரீஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இது ரொம்ப குட்டியான ஒரு சீரீஸ் தான், அதனால சட்டுன்ட்டு பார்த்து முடிச்சிடலாம். சும்மா ஷார்ட்ஸ் பார்த்துட்டே இருந்தேன். அப்போ இந்த சீரீஸ்க்கான ஷார்ட்ஸ் வந்துச்சு, பார்த்தேன், செம க்யூட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸ் யாரும் பண்ணவும் இல்லை, அதனால தான் சரி நம்ம எடுத்து பண்ணலான்ட்டு எடுத்து பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்கேன் என்னன்ட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க இப்போ சட்டுன்ட்டு சீரீஸ்குள்ளே போயிடலாம். சீரீஸோட ஸ்டார்டிங்லேயும் பெரிய ஆஃபீஸை தான் காமிக்கிறாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு பையனை நிற்க வச்சு அந்த பையனோட டீம் ஹெட் இருந்துட்டு அவன் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாமே வேஸ்ட்டு, இது எல்லாமே குப்பை தான், நீ மறுபடியும் செஞ்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே கிழிச்சு அந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுக்கல அந்த பையன் மூஞ்சி மேலேயே விட்டு எறிஞ்சிடறான். அந்த பையன் தான் இந்த சீரீஸோட one of the main lead. அவன் பேர் வந்து லூக்கஸ். அந்த ஹெட் வந்து இந்த மாதிரி பண்ணோன்னேவும் நம்ம லூக்கஸ்க்கு வந்து கொஞ்சம் கோவம் வந்துட்டு, என்ன பண்றீங்க, நான் உங்ககிட்ட கேட்டு தானே நான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் பண்ணேன், இப்போ வந்து நீங்க இதெல்லாம் குப்பை வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்காண்டி நான் ராத்திரி பகலுமா கண் முழிச்சு மூணு நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லூக்கஸ் வந்து அவனோட டீம் ஹெட்டு கிட்ட கொஞ்சம் கோவமா பேச, அவன் ஹெட்டுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கோவம் வந்துட்டு, என்ன சொன்ன, நீ சொன்னது இன்னொரு தாட்டி திரும்பி சொல்லு, நான் உனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன், இந்த வேலைக்காண்டி வெளியே எத்தனையோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்னென்ன இந்த வேலை பண்றதுக்கு இவ்வளவு சலுத்துக்கிற, உனக்கு இந்த வேலை பண்ண இஷ்டம் இருந்தா இந்த ஆஃபீஸ்ல, இல்லைன்னா இங்க இருந்து கிளம்பி போ அப்படிங்கிற மாதிரி அந்த ஹெட் வந்து பேசிக்கிட்டே அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அங்க வர்றது வந்து இந்த ஆஃபீஸோட மெயின் ஹெட் சிஇஓ. அவரை பார்த்தோன்னேவே இவ கொஞ்சம் ஆஃப் ஆயிட்டான். அந்த சிஇஓ பேர் வந்து வால்டன். அவர் அங்க வந்து அங்க கீழே கிழிச்சு போட்டிருக்கிற அந்த டாக்குமெண்ட் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம ஹெட்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம சிஇஓ கத்துறாரு, இங்க என்ன நடக்குது, போஸ்டர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம சிஇஓ வந்து ஹெட்டு கிட்ட கேட்க, அதுக்கு ஹெட் இருந்துட்டு ஆஹ் அதை பத்தி தான் சார் பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லீடர் வந்து சிஇஓ கிட்ட சொல்ல, அதுக்கு சிஇஓ வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு அவரும் நம்ம லீடரை பிடிச்சி கத்த ஆரம்பிக்கிறாரு. எனக்கு அதை பத்திலாம் தெரியாது, பேலன்ஸ் இருக்கிற ஆட்களை வச்சு அப்புறம் இன்னொரு அந்த போரிங்கான டீம் மெம்பர்ஸை வச்சு சீக்கிரமா ப்ராஜெக்ட் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதோட இமேஜ் இதெல்லாத்தையும் கொண்டு வந்து என்னோட ஆஃபீஸ்ல கொண்டு வந்து வை, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிஇஓ வந்து நம்ம லீடரை பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்கா. நம்ம லீடர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே திரு திருண்டு முழிச்சுக்கிட்டே இருக்கான். இதை பார்த்தா சிஇஓ இருந்துட்டு, இப்படி திரு திருண்டு முழிக்கிறதை விட்டுட்டு நான் சொன்ன வேலையை சீக்கிரமா செஞ்சு கொண்டு வந்து என்னோட ஆஃபீஸ்ல வை, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூக்கஸை பார்த்து அப்புறம் நீ இருக்கியே என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஇஓ வந்து அங்கேருந்து போயிடுறாரு. நம்ம லூக்கஸும் இருந்துட்டு இதோ வர இப்போ நீங்க வேறையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூக்கஸும் அங்கேருந்து அப்படியே ஒரு மாதிரி சேடா போயிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம லீடருக்கு தான் ஒண்ணுமே புரியாம அவன் அங்க திரு திருண்டு முழிச்சிட்டு இருக்கான். அங்க அப்படியே கட் பண்ணா நம்ம சீரீஸோட செகண்ட் மெயின் லீடை காட்டணும் இல்லையா, அவரை காட்டுறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டை தான் காமிக்கிறாங்க. அவங்க வீடு ஃபுல்லாவேவும் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுகளோட இல்லீகலா பண்ற பிசினஸோட டாக்குமெண்ட்ரி ஃபைல்ஸு, அப்புறம் அந்த ஊரோட பெரிய மேப்பு, அவங்க வீடு ஃபுல்லாவே நைஃபு கன்னு இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறையாவே இருக்கு. அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இந்த மாதிரி ஏஜென்சி இதுகளை பத்தி பேசிட்டு இருக்கு. அந்த பொண்ணு பேர் வந்து ரவீனா. அந்த பொண்ணு வந்து சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இப்போ புரியுதா நம்ம ஆளோட வீட்டுல எதுக்கு இவ்வளவு பொருள் இருக்குன்ட்டு.
ஆமா, நீங்க நினைக்கிறது சரிதான். நம்ம ஆள் வந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட். நம்ம ஆள் பேர் வந்து ஒயிட். நம்ம ஒயிட் கிட்ட இந்த ரெவினா பொண்ணு வந்து டீட்டெயிலாக இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அவ வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி கிரிப்டோலிங்கிற கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனிக்கு வந்து நிறைய இல்லீகலா நிறைய அமௌண்ட் வந்து பிட்காயின் மூலமா டிரான்சாக்ஷன் இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ நீ என்ன பண்றேன்னா அண்டர் கவர் ஆப்ரேஷன் மூலமா அந்த கம்பெனியில போய் ஒரு சீனியர் எக்ஸிக்யூட்டிவா நீ ஜாயின் பண்ணி அங்க என்னென்ன நடக்குதுங்கிற டீட்டெயில்ஸ் இதெல்லாத்தையுமே நீ கவர் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த ரெவினா பொண்ணு டீட்டெயில்ஸ் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம செகண்ட் மெயின் லீடு இருந்துட்டு ஹாயா ட்ரெஸ் சேஞ்ச் இதெல்லாம் பண்ணிட்டே இருக்காரு. இப்படி இவர் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்க அந்த ரெவினா பொண்ணு இருந்துட்டு அப்புறம் இதுதான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிப்டோ லிங்க் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கிரிப்டோ லிங்க் கம்பெனியோட சிஇஓ காட்டுறாரு. அந்த சிஇஓ வேற யாரும் கிடையாது, நம்ம வால்டன் தான். நம்ம வால்டனை காமிச்சு இவர் தான் அந்த ஆள், இந்த கம்பெனியோட சிஇஓ. இவரோட ஒய்ஃப் வந்து இப்போ ரீசெண்டாக தான் இறந்தாரு. அப்புறம் இவருக்கு வந்து இப்போ ஒரு பையன் இருக்கான் அப்படின்ட்டு அந்த பையனோட போட்டோவையும் காமிக்கிறாங்க. அந்த பையன் வேற யாரும் கிடையாது, நம்ம லூக்கஸ் தான். நம்ம லூக்கஸ் வந்து போட்டோல பாக்குறதுக்கு செம்ம கியூட்டா இருக்கான்ல. இப்படி ரெவினா எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம ஒயிட் கிட்ட சொல்லி முடிக்க நம்ம ஒயிட்டும் ட்ரெஸ் சேஞ்ச் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே திரும்பி ஒரு லுக் நம்ம லூக்கஸோட போட்டோவை பாக்குறாரு. செம்ம ஹாட்டா இருக்காரு நம்ம ஒயிட் பாக்குறதுக்கு. அங்க அப்படியே கட் பண்ணா இந்த கிரிப்டோலிங்கிற கம்பெனி தான் காமிக்கிறாங்க. கம்பெனிக்குள்ள நம்ம சிஇஓவும் நம்ம லூக்கஸும் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. அதாவது அப்பாவும் பையனும். அப்பா வந்து ரொம்ப கோவமா இருக்க நம்ம லூக்கஸ் இருந்துட்டு, அப்பா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஏன் நீங்க தேவையில்லாம என்னோட இது விஷயத்துல இன்வால்வ் ஆறீங்க? எனக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்லை. இது வந்து என்னோட லைஃப்பா, என்னோட லைஃப்ல எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தையாவது நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் நீங்க என்னோட விஷயத்துல தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லூக்கஸ் வந்து அப்பா கிட்ட சொல்லி பேசிக்கிட்டே வர நம்ம அப்பா வந்து இதை எதுவுமே கண்டுக்காம ஒரு பாட்டி சிரிச்சுக்கிட்டே ஒரு ரூமுக்குள்ள போறாரு. அங்க போனா அந்த ரூமுக்குள்ள ஆல்ரெடி ஒரு அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நம்ம லூக்கஸோட அப்பா உள்ள வந்தோடனேவும் நம்ம லூக்கஸை பார்த்து, லூக்கஸ் இவங்க ரெண்டு பேர் யாருன்ட்டு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரையும் நம்ம லூக்கஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அதுல இந்த ப்ளூ கலர் கோட்டு போட்டிருக்காரு இல்லையா, இவர் பேரு வந்து தாமஸ். இவர் வந்து அரசியல்ல ஒரு பெரிய இடத்துல இருக்காரு. இவர் பக்கத்துலயே இவரோட பொண்ணு உட்காந்துருக்கா. அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் திமிர் பிடிச்சவ மாதிரி தான் உட்காந்துருக்கா. அவ பேரு வந்து சோபியா. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னேவும் நம்ம லூக்கஸ் இருந்துட்டு அப்பா கிட்ட, அப்பா இவங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லூக்கஸ் வந்து அப்பா கிட்ட கேட்க, அதுக்கு ஆளுக்கு முதல்ல சோபியா இருந்துட்டு, ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்காண்டி தான் இங்க வந்திருக்கோம், இது கூட உனக்கு தெரியலையா லூஸ் அப்படின்னு சொல்லிட்டு சோபியா வந்து கொஞ்சம் ஓவராவே நம்ம லூக்கஸ் கிட்ட பேச நம்ம லூக்கஸ்க்கு வந்து கோவம் வருது. இருந்தாலும் அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்பா கிட்ட கேட்கறேன், அப்பா நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட விஷயத்துல நீங்க இன்வால்வ் ஆகாதீங்கன்ட்டு, அது வந்து என்னோட பர்சனல் லைஃபை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது, ஏன் தேவையில்லாம ஒரு பொலிட்டிக்கல் மேரேஜ் பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, என்னால கண்டிப்பா பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லூக்கஸ் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க இவன் பேசுற எல்லாத்தையுமேவும் அந்த அரசியல்வாதியும் அவரோட பொண்ணும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம லூக்கஸோட அப்பாவுக்கு ஐயோ ஏதாவது பண்ணி இதை தக்க வச்சுக்கணுமே, இல்லாட்டி இவன் கெடுத்து விட்டுறானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு நம்ம லூக்கஸ் கிட்ட அப்பா பேசுறாரு. இங்க பாரு லூக்கஸ், நீ கண்டிப்பா இந்த கல்யாணத்தை பண்ணிக்க, தாமஸ் இருக்கார் இல்லையா, அவர் கூடிய சீக்கிரத்திலேயே இன்னும் கொஞ்சம் பெரிய இடத்துக்கு வந்துருவாரு, அவர் அரசியலுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணுவாரு, அது மட்டும் இல்லாம இவர் நம்ம ஃபேமிலியில ஒரு பார்ட்டா இருக்க ஆசைப்படுறாரு அப்படி இப்படின்ட்டு எப்படி எப்படியோ சொல்லி நம்ம லூக்கஸ்க்கு அந்த சோபியா பொண்ணை கட்டி வச்சிடணுன்ட்டு நம்ம லூக்கஸோட அப்பா பிளான் பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம லூக்கஸ் இருந்துட்டு, ஐயோ அப்பா முதல்ல என் மேல இருந்து கையெடுங்க, இதை தயவு செய்து ஃபேமிலின்ட்டு சொல்லாதீங்க, இது ஒன்றும் ஃபேமிலி எல்லாம் கிடையாது, நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட பெனிஃபிட் இல்லாம நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க, இது உங்களோட பெனிஃபிட்டுக்காண்டி தான் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னால கண்டிப்பா இந்த கல்யாணத்தெல்லாம் பண்ணிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி லூக்கஸ் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்ட
கிட்ட சோபியா இருந்துட்டு பிளா பிளான்ட்டு பேசுறத நிப்பாட்டுங்க, நீ இன்னும் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகவே இல்லை, இன்னும் அதே மாதிரி ஒரு பொம்பளை மாதிரி தான் நடந்துக்கிற, ஆஸ் சிஸ், அதாவது கழுத சிஸ்டர்ன்ட்டு நம்ம சோபியா வந்து லூக்கஸை திட்டிடுறா. இதை கேட்ட லூக்கஸ் இருந்துட்டு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி அவன் ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்ட சோபியோட அப்பா இருந்துட்டு, அதாவது அரசியல்வாதி, சோபியா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட, நான் கூட திட்டதான் கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருந்தேன். அப்ப சோபியா இருந்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி திமிரா அப்பா கிட்ட கேட்க, இதே நம்ம ஊர் அப்பா இருந்தானா என்னன்ட்டு கேட்டதுக்கு நேரத்து கன்னத்துல பலாருன்ட்டு ஒரு அடி விழுந்திருக்கும். ஆனா அதை விட்டுட்டு சோபியோட அப்பா இருந்துட்டு நீ ரொம்ப நல்லாவே பேசுற அப்படிங்கிற மாதிரி சோபியாவோட அப்பாவை வந்து சோபியா கிட்ட சொல்ல, அதுக்கு சோபியா அதுக்கும்
எந்த ஒரு பதிலும் சொல்லாம மறுபடியும் நம்ம லூக்கஸை தான் பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறா. உன்ன மாதிரி ஒரு லேடிமேன் கம்பெனியிலேருந்து எங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுக்கும் வேணாம், அதுக்கு பீப்புள்ஸ் கிட்ட இருந்து கூட எங்களோட அரசியலுக்கு நிறைய சப்போர்ட்டிங் வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம சோபியா வந்து நம்மளோட லூக்கஸை ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்ட நம்ம லூக்கஸோட அப்பா இருந்துட்டு சோபியாவை திட்டுவான்ட்டு பார்த்தா அவ பேசுறதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருக்காரு நம்ம லூக்கஸோட அப்பா. அவருக்கு என்னன்னா
எப்படியாவது லூக்கஸுக்கும் அந்த அரசியல்வாதியோட பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும், அப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அந்த அரசியல்வாதி மூலமா இவரோட கம்பெனிக்கு நிறைய பெனிஃபிட் இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதுக்காண்டிதான் இவர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. தன்னோட பையனை அசிங்கமா பேசினாலும் அந்த பெனிஃபிட்டுக்காண்டி தான் அந்த சோஃபியா பேசுற எல்லாத்தையுமே தாங்கிட்டு அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இவர் இப்படி பேசுறத பார்த்து அந்த அரசியல்வாதியும் இருந்துகிட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்ம அரசியல்வாதியும் நம்ம லூக்கஸோட அப்பாவும் ஹேண்ட் ஷேக் பண்ணி இதை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம லூக்கஸ் இருந்துட்டு அப்பா கிட்ட, அப்பா என்னால் இதை பண்ணிக்க முடியாது, நான் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கவே மாட்டேன், அதுவும் இந்த சோஃபியாவை சத்தியமா நான் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி லூக்கஸ் வந்து அப்பா கிட்ட சொல்ல அப்பாவுக்கு பயங்கரமா ஷாக்கா இருக்கு. இதை கேட்ட அரசியல்வாதி இருந்துட்டு, ஓ நீ தான் லேடி மேன் ஆச்சே, எப்படி ஒரு பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த அரசியல்வாதி வந்து லூக்கஸை அசிங்கமா பேச, இதை கேட்ட லூக்கஸ் இருந்துட்டு, ஓ அப்படியா, சரி ஓகே, நீங்க சொல்றது ஒரு விதத்துல நியாயம்தான், எனக்கு பொண்ணுங்களை பிடிக்காது, எனக்கு பசங்களை தான் பிடிக்கும், நான் ஒரு கே அப்படிங்கிற மாதிரி நம்ம லூக்கஸ் வந்து சொல்ல, இதை கேட்டோன்னே அங்க இருக்கிற எல்லாருமே பயங்கரமான ஷாக்கு. அங்க அப்படியே கட் பண்ணா நம்ம ஒயிட்டை தான் காமிக்கிறாங்க. நம்ம ஒயிட் வந்து செம கெத்தா நம்ம லூக்கஸோட ஆஃபீஸ்க்குள்ள நடந்து வந்துட்டு இருக்காரு. இவர் நடந்து வர்றதை பார்த்து அந்த ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யாரு அது செம ஹேண்ட்ஸமா இருக்காரு, ஹாட்டா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமேவும் நம்ம ஒயிட்டையே அப்படியே வெச்சக்கண்ணு வாங்காம பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கு. இப்படி எல்லாருமே நம்ம ஒயிட்டை சைட் அடிக்க அப்படியே ரூம்குள்ள பாத்தீங்கன்னா ரூம்குள்ள நம்ம லூக்கஸோட அப்பா கிட்ட நம்ம அரசியல்வாதி வந்து உங்க பையன் வந்து ஒரு கேவா, அது உங்களுக்கு தெரியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி அரசியல்வாதி வந்து நம்ம லூக்கஸோட அப்பா கிட்ட கேட்க, நம்ம லூக்கஸோட அப்பாவுக்கு வந்து பயங்கரமா கோவம் வந்துட்டு நம்ம லூக்கஸ் கிட்ட லூக்கஸ் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, இது ஒன்றும் காமெடி பண்றதுக்கான டைம் எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம லூக்கஸோட அப்பா வந்து நம்ம லூக்கஸ் கிட்ட சொல்ல, அதுக்கு லூக்கஸ் இருந்துட்டு அப்பா நான் உண்மையதான் சொல்றேன், நான் ஒன்றும் காமெடியெல்லாம் பண்ணல, நான் ஒரு கே, எனக்கு பசங்களை தான் பிடிக்கும், அப்புறம் இன்னொரு விஷயம் எனக்கு என்கேஜ்மெண்ட்டும் ஆயிடுச்சு, எனக்கு பாய் ஃப்ரெண்டும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம லூக்கஸ் வந்து அப்பா கிட்ட சொல்ல, இதை கேட்ட அப்பாவுக்கு அப்படியே இடி மேல இடி விழுந்த மாதிரி தலையெல்லாம் சுத்த ஆரம்பிக்குது. அப்பா இருந்துட்டு என்ன உனக்கு என்கேஜ்மெண்ட்டும் ஆயிடுச்சு பாய் ஃப்ரெண்டும் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து நம்ம லூக்கஸ் கிட்ட கேட்க, அதுக்கு லூக்கஸ் இருந்துட்டு ம் ஆமா அப்படிங்கிற மாதிரி தலையாட்ட, இதெல்லாம் கேட்ட அப்பா இருந்துட்டு சரிடா ஓகே உனக்கு இதுதான் வேணும்னா உனக்கு பாய் ஃப்ரெண்டு இருக்கான்ட்டு சொல்றல, உன்னோட பாய் ஃப்ரெண்டை கால் பண்ணி இங்க வர சொல்ல, நான் அவனை பார்த்தானோ, அவன் இங்க வரலன்ட்டு வையேன் இன்னைக்குள்ள நீ கண்டிப்பா சோஃபியாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்பா வந்து லூக்கஸ் கிட்ட சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. அப்ப சோஃபியா இருந்துட்டு லூக்கஸ் கிட்ட இங்க பாரு நீ வந்து பொய் தான் சொல்றேன்ட்டு எனக்கு கண்டிப்பா தெரியும், இந்த கல்யாணத்தை அவாய்ட் பண்றதுக்காண்டி தானே நீ கேன்ட்டு சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்க, சரி ஓகே உனக்கு தான் பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்றல, உன் பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இன்னைக்குள்ள இங்க வர வை, அப்படி அவன் வரலைன்னா நீ பொய் சொல்றேன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிடும், அப்புறம் வேற வழியே இல்லடா நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சோஃபியா வந்து லூக்கஸை மிரட்டுற மாதிரியாவும் லூக்கஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா சோஃபியா. இதெல்லாம் கேட்ட நம்ம லூக்கஸ் இருந்துட்டு அட கடவுளே எனக்கு ஒரு நாளுக்குள்ள நான் எப்படிடா புது பாய் ஃப்ரெண்டை அரேஞ்ச்மெண்ட் பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்ன பண்றதுன்ட்டு தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம லூக்கஸ் வந்து திரு திருண்டு முழிச்சிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா ரூம் டோரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வால்டரோட செக்ரட்டரி உள்ள வராங்க. அவங்க வந்தோடனேவும் மிஸ்டர் வால்டர், இவர் பேர் தான் ஒயிட், இவர் வந்து நியூ சீனியர் எக்ஸிக்யூட்டிவ், இவர் வந்து உங்களை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு, அதுக்காண்டி கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த செக்ரட்டரி பொண்ணு வந்து நம்ம வால்டர் கிட்ட சொல்ல, நம்ம லூக்கஸ் இருந்துட்டு யார் அது அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஸ்லோ மோஷன்ல அப்படியே திரும்பி பார்க்கறான். அந்த பக்கம் நம்ம ஒயிட்டும் அப்படியே செம்ம கெத்தா அப்படியே ஆஃபீஸ்க்குள்ள மெல்ல மெல்ல நடந்து வராரு. இவர் நடந்து வந்ததை பார்த்த நம்ம லூக்கஸ் வந்து பார்த்த ஒரு நிமிஷத்துலயே அப்படியே ஃபிளாட் ஆயிட்டான். அப்படியே வெச்சக்கண்ணு வாங்காம நம்ம லூக்கஸ் வந்து ஒயிட்டையே பார்த்துக்கிட்டு இருக்க. இதோட நான் ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து இங்கே நான் வந்து எண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கேன், ஆனால் யாருமே பண்ணுறதில்ல. சரி ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்கு என்னன்ட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி ஓகே, உங்க எல்லாரையும் நான் நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்குறேன். Bye friends, bye.